देखिए सर, आपका बेटा और आपके बेटे के तीन फ्रेंड लड़कों ने मिलके ना एक लड़की का किया है।
हाँ। अच्छा।
मामला सीरियस है, लड़की हॉस्पिटल में है।
சைபர் கிரைம் மோசடி கும்பல் பல்வேறு விதமா பொதுமக்கள் கிட்ட பணம் பறிக்கும் மோசடியில ஈடுபட்டு வராங்க. குறிப்பா சுங்கத்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், சிபிஐ அதிகாரிகள்னு தொடர்பு கொண்டு பொதுமக்களை அச்சுறுத்தி பணம் பறிக்கும் செயல்ல ஈடுபட்டு வராங்க. அந்த வகையில பெற்றோர்களை குறிவச்சு சைபர் கிரைம் மோசடி கும்பல் நூதன முறையில மிரட்டி பணம் பறிக்கிறாங்க. வாட்ஸ்அப் கால் மூலமா தொடர்பு கொண்டு உங்களது மகன் அல்லது மகள் ஒரு வழக்குல கைது செய்யப்பட்டு இருக்கிறதாவும், குறிப்பா மகள்னா பாலியல் வழக்குல கைது செய்யப்பட்டு இருக்கிறதாவும், வங்கி மோசடியில தொடர்பு இருக்கிறதாவும் சொல்லி மிரட்டுறாங்க. வாட்ஸ்அப் கால்ல சுங்கத்துறை அதிகாரிகள் போல பேசி பெற்றோர்களை பயப்பட வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அழுகுரல் ஒன்றையும் ஒளிபரப்பி பெற்றவர்களை நம்ப வைக்கிறாங்க. இந்த உண்மை தெரியாத சில பெற்றோர்கள் தங்களுடைய மகன் மகள் தான் ஆபத்துல சிக்கி இருக்கிறதா நினைச்சு பணம் கொடுத்து ஏமாந்து போறாங்க. இப்படி சைபர் கிரைம் குற்றங்கள் தொடர்ந்து நடந்துட்டு வரக்கூடிய இந்த நிலையில முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு தன்னுடைய Instagram பக்கத்துல வீடியோ ஒண்ண பதிவிட்டிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாம ஏமாற்றி பணம் பறித்த வீடியோ ஆதாரத்தையும் சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு எச்சரிக்கையா இருங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுல பாகிஸ்தான் சைபர் குற்றவாளிகள்னு தன்னுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி இந்தியர்கள் கிட்ட பணம் பறிக்க முயற்சி செய்யறாங்க. அதனால விழிப்புடன் இருக்கணும், மேலும் இது போன்ற வீடியோ அழைப்பு வந்தா ரொம்பவே கவனமா இருங்கன்னு குறிப்பிட்டிருக்காரு.